தன்னம்பிக்கையை அதிகரிக்க செய்யும் வழிமுறைகள். எப்பொழுதும் பின் வரிசையில் ஒளியாதீர்கள், முன் வரிசைக்கு வாருங்கள். யாரை சந்தித்தாலும் தைரியமாக அவர்கள் கண்ணை பார்த்து பேசுங்கள். அவர் எப்பேற்பட்ட பிரபலமாக இருந்தாலும் தலை கவிழ்ந்து தரையில் விரலால் கோலம் போடுவதெல்லாம் வேண்டாம். நீங்கள் நடக்கின்ற வேகத்தை அதிகப்படுத்துங்கள். நடையில் தெரியும் அந்த சுறுசுறுப்பு, உற்சாகம் உங்கள் செயல் வேகத்தை தானாக அதிகரிக்கும். எந்த கூட்டத்திலும் அடுத்தவர்கள் பேசட்டும் என்று காத்திருக்காதீர்கள். அங்கே கேட்கின்ற முதல் குரல் உங்களுடையதாகட்டும். எந்த நேரமும் உதடுகளில் ஒரு புன்னகையை வைத்திருங்கள். அது தருகின்ற தன்னம்பிக்கை வேறு எங்கேயும் கிடைக்காது. எப்பொழுதும் எல்லோரிடமும் பாசிட்டிவான வார்த்தைகளை பேசுங்கள். நெகட்டிவ் விஷயங்கள் மீது கவனம் செலுத்தாதீர்கள். உங்கள் பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதை பட்டியலிட்டு உங்கள் பலம் மீது மட்டும் கவனம் செலுத்துங்கள். உங்கள் பெயரை எப்பொழுதும் யாரிடமும் தன்னம்பிக்கையாக கூறுங்கள். உங்கள் பிறப்பின் உன்னதத்தை ஆழமாக உணருங்கள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.